இருந்து முன்வைப்பு தொகை தேர்தல் விரும்புவோருக்கான பணம் வாங்க சொல்லிட்டாங்க, விருப்ப மனு கொடுக்க சொல்லிட்டாங்க. அப்ப நாம இன்னுமே இந்த உறுப்பினர் சேர்க்கை படிமை இதெல்லாம் ஓகே, ஷாம் முன்னாடி முடிச்சிட்டார். மிகவும் மீண்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இது எப்படின்னா இனிமேல் இந்த வேலை இல்லை, நாம அடுத்த கட்டமா பண்ண வேண்டிய வேலை. நாங்க 16ல வெற்றி பெற்றப்ப நான் மாவட்ட மாணவர் சங்க தலைவரா இருந்தேன். எனக்கு அப்ப கார் வசதி கிடையாது, பைக் வச்சிருந்தேன். எனக்கு நான் கம்பையனூர், எனக்கு அப்ப என்ன பொறுப்போட மாரண்டஹள்ளியில் போடுவாங்க. நான் ஏதாவது வேலையெல்லாம் பார்த்துட்டு 6 மணிக்கு மாரண்டஹள்ளியில் பஸ் ஸ்டாண்டு போனா எங்க பொறுப்பாளர்லாம் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஊர் ஒதுக்குவாங்க. நான் பேச்சாளர், எனக்கு ஒரு பொறுப்பாளர். அந்த ஊர் போனா அந்த ஊர் வன்னியர் சங்கத்தை ஃபர்ஸ்ட். நம்ம கட்சி ஒரு பின்னோக்கத்துக்கு ஒரு காரணம், நம்ம ரொம்ப ஆண்டு காலமா சாதின்ற ஒரு அமைப்பை வந்து சாதியை பத்தி பேசுறதே விட்டுட்டோம். நீங்க வேற சாதிக்கார இருந்தா என்ன தாங்க, எந்த சாதி குறை சொல்ல விரும்பல, அவர்களுக்கு அவர்கள் சாதி முக்கியம் தான். நம்ம ரொம்ப ஆண்டு காலமா சமுதாயத்தை பத்தி பேசியிருந்தாவே நம்ம இளைஞர்கள்லாம் பூஸ்டப்பா இழக்க ஆரம்பிச்சுட்டுப்போம். நம்ம அதை பேசுறதே விட்டுட்டோம். ஆனா நாங்க 16ல மருத்துவர் சின்னையா அவர்கள் தனித்து வெற்றி பெறுவதற்கான காரணம் நாங்க பண்ணது என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு கிராமத்தை ஒதுக்கிடுவாங்க. அந்த கிராமத்துல போவோம், 100 வீடு 200 வீடுக்கும் எப்படியாவது அம்மா சாமி வா பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, கல்லூரி மாணவர், ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாரும் கூட்டம் அந்த திண்ணையில உட்கார வச்சிருக்கோம். உட்கார வச்சுட்டு எங்களுடைய கம்யூனிஸ்ட்ல அந்த காலத்துல பேசுற மாதிரி, நக்சலைட் பேசுற மாதிரி எங்களுடைய வார்த்தைகள் அனைத்தும் சமுதாயத்தை நோக்கியே இருக்கும். அடுத்த கட்ட தலைவர் நமக்கு யார்? நம்ம சமுதாயத்தை பத்தி பேசக்கூடிய தலைவர் யார்? நமக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் குரல் குடிக்க தலைவர் யார்? உள்ளூர்ல கவுண்டர், நகரத்துல ஒன்றிய செயலாளர், மாவட்டத்துல மாவட்ட செயலாளர், மாநிலத்துல மருத்துவர் சின்னையா அவர்கள். இன்னைக்கு அந்த மாதிரி நமக்கு ஒருத்தர் இருக்கிறார்ன்றத இன்னைக்கு இருக்கிற பள்ளி மாணவர்களிடத்திலே சமுதாயத்தை உணர்வை ஊட்ட வேண்டும். அப்பதான் அவன் அதை தெரிஞ்சுக்கிறான், நமக்கு ஒரு சமுதாயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். அந்த தேர்தல் நாங்கள் வெற்றி பெறத்துக்கு அது ஒரு பெரிய காரணமாச்சு. வன்னியர் நிறைந்த குக்கிராமம் எல்லாம் அப்படியே அப்படியே பல்கா நம்ம குமுலேட்டிவா ஓட்டு போட்டோம். எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்து வெற்றி பெற்றோம். அதை நம்ம ஒரு கொஞ்ச நாளமா கீழே விட்டுட்டோம். உண்மையா இல்லையா? யாராவது சமுதாயத்தை பத்தி அதிகமா பேசுறது இல்லை. இது ஒரு காரணம். கட்சி பொறுப்பாளர் நம்ம பேசலாம். இன்னொன்னு, இப்ப இன்னும் முக்கியமா பேச வேண்டிய வார்த்தை 10.5 வந்து திமுக காரன் நம்ம ரத்து பண்ணோம். இதை நிறைய பேர்கிட்ட டெய்லி என்னுடைய குறிக்கோளா ஒரு 20 பேர்கிட்ட கண்டிப்பா பேசணும். 10.5 ரத்து பண்ணதுடைய விளைவுதான் இன்னைக்கு நாங்க வன்னியர்கள் கிடைக்க வேண்டிய சலுகைகள்லாம் திமுக காரங்க எங்களுக்கு பண்ண மிகப்பெரிய சதி, காலத்தில் அழியாத சதி. போடிநாயக்கன் பாளையத்துல தேனித்துல பேசுற தேனியில ஸ்டாலின் அவர்கள், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நம்ம 10.5ல 108 ஜாதியில தேவர் சமுதாயத்துல அகமுடையர் ஒண்ணு பிசிக்கு போயிடலாம், கள்ளர் மறவர் 2 பேர் அந்த எம்பிசில வரோம்.
10.5 20ல 10.5 போயிட்டா 9.5 தான் இருக்குது. அவன் ஒரு 8 மாதம் நினைச்சுக்கிறான், நான் மீண்டும் தமிழகத்தில் முதல்வரானால் முதலில் 10.5 ரத்து பண்ணணும்னு போடிநாயக்கன்பாளையத்துல சொல்றான். அப்பதான் அங்க ஓபிஎஸ் பாக்குறாரு, மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அன்னைக்கு சாயந்தரமே தருமபுரி ரவுண்டானாவில உதயநிதி சொல்றான், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா 10.5 நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னான். எவ்வளவு கபட நாடகம் ஆடுற அந்த கருணாநிதி போடுறோம். இதை தெரியாத வன்னியர் மக்கள் 10.5 கொடுத்ததை மறந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் மட்டும் வாக்களிச்சுதான் வட தமிழ்நாடு வெற்றி பெற்றோம், மீண்டும் ஆட்சி அமைச்சு நம்ம 10.5 நடைமுறைப்படுத்தியிருக்கோம். திமுக வாழ்க்கையில் நம் சமுதாயத்துக்கு பண்ண மிகப்பெரிய கரும்புள்ளி. அவர்களுக்கு பாடம் புகட்டணும்னு சொன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இது டெய்லி நீ டீ பேசி பேசி இதை நம்ம வன்னியர் சமுதாயத்தை மத்தியில ஊட்டி மீண்டும் இங்க பர்கூர் சட்டப்பேரவை தொகுதியில் நமது கூட்டணியோ நம்ம கட்சியோ யாரை சார்ந்த வேட்பாளர்களை இந்த தொகுதி வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுக்கு நம்ம இங்கிருந்து ஒரு சபதம் எடுக்கணும். இது ஒண்ணு. இது போக ஐயா இப்ப தொடர்ந்து இந்த உறுப்பினர் சேர்க்கை.